Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. Sunday அதுமா ஏதோ மழை புயல் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டு பெண்மணிகளுக்கு லீவே கிடையாது. இன்றைக்கி சண்டே வந்து சிம்பிளான சமையலாக இருந்தாலும் நல்லா சூப்பரான சமையலாக ஜம்முன்னு பண்ணியிருக்கேன். மாடி தோட்டத்துலேருந்து மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி காய் பறிச்சுட்டு வந்தேன். கொஞ்சம் பச்சை மணத்தக்காளி காயும் பூண்டும் போட்டு வத்த குழம்பு சூப்பராக வச்சுருக்கேன். அந்த கீரையை பாசிப்பருப்பு போட்டு தேங்காய், மிளகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகமெல்லாம் வச்சு பொரிச்ச கூட்டு பண்ணியிருக்கேன். இந்த சேனக்கிழங்குன்னு சொல்லக்கூடிய இந்த க கருணக்கிழங்கை நல்லா ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி மொறு மொறுன்னு பெருங்காய பொடி போட்டு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மழை கிளைமேட்டுக்கு வீட்டில் உட்காந்து நல்லா சுட சுட ஜம்முன்னு சாப்பிட எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிளகு ரசமும் வச்சுருக்கேன். இது நெஞ்சு சளி, கோல்டு, காஃபு, ஜுரம், தலைவலின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக ஒர்க் பண்ணும். இந்த பச்சை மணத்தக்காளி காயும் பூண்டும் போட்டு வத்த குழம்பு. இன்றைக்கி இதுதான் சண்டே எங்கள் வீட்டில் சமையல். ரசம் வச்சோன்னே சூடாக ஒரு டம்ளர் தெளிவாக குடிச்சிருங்க. ஜம்முன்னு இருக்கும், உடம்பு கலகலன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Banu Kai Manam சேனலை சப்ஸ்கிரைப்.